மேன்மையான குடிமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தமிழக உயர்கல்வித்துறையின் கௌரவ நிலை சார்ந்த பதிவு. கௌரவ பேராசிரியர்களும் கௌரவ துணைவேந்தர்களும் தான் தமிழக உயர்கல்வித்துறையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் உள்ள பனிரெண்டு கலை அறிவியல் பல்கலைக்கழகத்தில் எட்டு பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் இல்லை அல்லது கௌரவ துணைவேந்தர்களால் நடத்தப்படுகிறது. உதாரணமாக சென்னை பல்கலைக்கழகம், தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகம், கோவை பாரதியார் பல்கலைக்கழகம், திருச்சிராப்பள்ளி பாரதிதாசன் பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகம், பெரியார் பல்கலைக்கழகம், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், தமிழ்நாடு உடற்கல்வி மேம்பாட்டு பல்கலைக்கழகம் ஆகிய எட்டு பல்கலைக்கழகங்கள் கௌரவ துணைவேந்தர்களால் நடத்தப்படுகிறது. எப்படி கௌரவ பேராசிரியர்கள் தங்களுக்கான ஊதிய உயர்வு வேண்டும், தங்களுடைய பணியினுடைய பெயர் கௌரவமாக வேண்டும், தற்போது இருக்கக்கூடிய கெஸ்ட் லெக்சரர் அப்படிங்கிறது அப்படி என்பது மாற்றப்பட்டு ஒரு கௌரவமான பணியினுடைய பெயர் வேண்டும் என்று கூறி தெருவில் நின்று போராடுகிறார்களோ, அதுபோலவே கௌரவ துணைவேந்தர்களும் வெகு விரைவில் தெருவில் நின்று தங்களுக்கான ஊதிய உயர்வும் இதர கோரிக்கையும் வைத்து போராடக்கூடிய நாள் வெகு விரைவில் இல்லை, வெகு விரைவில் இல்லை, வெகு விரைவில் வரும். பல்கலைக்கழகத்தில் நடக்கக்கூடிய நிர்வாக சீர்கேடுகளுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா துணைவேந்தர் நியமனம். துணைவேந்தர் நியமனம் ஒரு நியாயமான முறையில் நடைபெற வேண்டி பல்கலைக்கழக மானிய குழு அதனுடைய உறுப்பினரை துணைவேந்தருக்கான தேடுதல் குழுவில் குழுவில் நியமிக்க சொல்கிறாங்க. ஆனால் மாநில அரசு இதை ஏற்க மறுக்கிறாங்க. இவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த முரண்பாட்டால் பாதிக்கப்படக்கூடியது தமிழக உயர்கல்வித்துறையும் தமிழக மாணவர்களும் தான். அப்போ இந்த பிரச்சனைக்கு நம்ம வந்து ஒரு தீர்வாக கொண்டு செல்லணும் அப்படின்னா Indian Education Service for appointment of Vice Chancellor அப்படிங்கிறத நோக்கி பயணிக்கணும். ஏன் ஐஇஎஸ் தேவை அப்படின்னா, சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஏற்பட்ட நிர்வாக சீர்கேடுகளை சீர்திருத்தம் செய்ய ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை துணைவேந்தராக பணி நியமனம் செய்கிறாங்க. அதுபோலவே கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை துணைவேந்தராக நியமனம் செய்கிறாங்க. அப்போ இந்த நிலை ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் நிர்வாக சீர்கேடுகள் ஏற்பட்டு அங்கே ஒரு ஐஏஎஸ் அதிகாரி துணைவேந்தராக பணியமர்த்தக்கூடிய இந்த நாள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது.
இது தொடர்ந்து வராமல் ஏன் இந்த இந்திய அரசு Indian Education Service for appointment of Vice Chancellor கொண்டு வரக்கூடாது? இது கொண்டு வந்தால் தான் ஒரு துணைவேந்தர் ஒரு பல்கலைக்கழகத்தில் இருந்து நிர்வாக சீர்கேடுகளை செஞ்சுட்டு அங்கிருந்து வெளியேறி இன்னொரு பல்கலைக்கழகத்தில் சென்று துணைவேந்தரை திரும்பவும் பதவி பெற்று திரும்பவும் அங்கே நிர்வாக சீர்கேட்டில் ஈடுபடுகிறார். ஆனால் இந்தியன் எஜுகேஷன் சர்வீஸ் நாம் கொண்டு வரும்போது அது நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு பணி. அந்த பணியை வந்து அவர்கள் திறம்பட செய்ய முடியும். தற்போது இருக்கக்கூடிய இந்த துணைவேந்தர் நியமன முறையை ஒட்டுமொத்தமாக மாற்றப்பட வேண்டும். அடுத்து காணொலியில் நாம் இந்த பன்மொழி கொள்கை, ஒரு மொழி கொள்கை இது சார்ந்து நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.